அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் நேற்றைய பாடத்தோடு இரண்டு சூறாக்களை ஓதி பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்தில் மத்தாவுடைய பாடங்கள் சிலவற்றை இருக்கின்றன, அதை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மத்து, மத்து என்று சொன்னால் நீட்டி ஓதக்கூடிய எழுத்து என்று பொருள், நீட்டக்கூடிய வார்த்தை. முதலாவதாக மத்தியிலே மூன்று வகையான மத்து இருக்கிறது. நாம் இதற்கு முன்னால் பாடத்தில் பார்த்தோம், அலிஃப் மத்தா, யா மத்தா, வாவ் மத்தா. அது ஒரு அலிஃப் அளவு மட்டும்தான் இழுத்து ஓத வேண்டும். ஆனால் இந்த மத்துடைய பாடத்திலே 4 அலிஃப் அளவு, 5 அலிஃப் அளவு இழுத்து ஓத வேண்டும். முதலாவதாக மத்து முத்தசில். முதலாவுடைய மத்து மத்து முத்தசில். இந்த மத்தை நாம் 4 அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். உதாரணத்திற்கு ஜா என்று என்ன சொன்னால் ஜீம், ஜா இருக்கிறது, அலிஃப் இருக்கிறது, ஜா ஒரு அலிஃப் தெரியும். அதற்கு மேலே இவ்வாறாக மத்து இருந்தால் அதை ஜா என்று 4 அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். அடுத்தது மத்து முன்ஃபசில். முன்ஃபசில் என்று சொன்னால் இந்த மத்தையும் நாங்கள் 4 அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். உதாரணத்துக்கு ஃபாயா கஸ்ரா ஃபீ தெரியும், யா மத்தா. அதற்கு மேல் இந்த மத்து இருப்பதால் ஃபீ என்று 4 அலிஃப் அளவு இழுத்து ஃபீ அம் ரீனா. அடுத்ததாக மத்தே லாசிம். இந்த மத்தை 5 அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். உதாரணத்திற்கு ஹா அலிஃப் மத்தா இருக்கிறது, இதை ஹா ஜூக சத்தும் இருக்கிறது, இதை சத்தில் சேர்க்க வேண்டும். இது எவ்வாறு இது முத்தசில் முன்ஃபசில் லாசிம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு விஷயம் இருக்கிறது. மத்திய முத்தசில் என்று சொன்னால் ஹம்சா, இந்த ஹம்சா எழுத்திருக்கிறது அல்லவா, இந்த ஹம்சா அதே வார்த்தையில் வரும். இப்பொழுது ஜா என்பது ஒரே வார்த்தை, ஒரே வேர்டு, அந்த வார்த்தையிலே ஹம்சா இருக்கிறது. எனவே இது மத்திய முத்தசில் ஜா. அதே போல் சூ இதெல்லாம் மத்திய முத்தசில். அடுத்தது மத்திய முன்ஃபசில் எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஃபீ மத்துடைய எழுத்து இருக்கிறது, யா இங்கே ஃபீ, ஃபா இங்கே மத்துடைய எழுத்து. ஆனால் இந்த ஃபீ என்பது ஒரு வார்த்தை, அடுத்த வார்த்தையில் தான் ஹம்சா இருக்கிறது. ஹம்சா என்று சொன்னால் இவ்வாறான ஹம்சா இல்லை, இது அலிஃபிற்கு மேல் ஃபத்தஹா கஸ்ரா தொம்மா எது வந்தாலும் நாம் ஹம்சா என்று தான் சொல்ல வேண்டும். நாம் ஏற்கனவே பாடத்தில் பார்த்தோம், ஹம்சா ஃபத்தஹா தான் இது. அப்போ இது ஹம்சா. ஆனால் இந்த ஹம்சா அடுத்த வார்த்தையில் வந்திருக்கு. இது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை, அடுத்த வார்த்தையில் இருப்பதால் இது மத்திய முன்ஃபசில்.
மத்தே லாசிம் எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டும் சொன்னால், மத்துடைய எழுத்திற்கு பிறகு, மத்துடைய எழுத்திற்கு அடுத்து ஷத்து அல்லது சுக்கூன் வந்தால் அந்த மத்தானது மத்தே லாசிம் எனப்படும். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை வரக்கூடிய காலங்களில் இன்னும் நாம் விரிவாக பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.